ஜெய் ஸ்ரீராம். லவன் குசன் பாகம் இருபது. செய்தி அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு எட்டியது. உடனே அவர் பரதனையும் லக்ஷ்மணனையும் அழைத்தார். பரதா, லக்ஷ்மணா, உங்களுடன் சிறந்த படையை அழைத்துச் செல்லுங்கள். சென்று குதிரையை மீட்டு வாருங்கள். அந்த சிறுவர்கள் இருவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட, அவரது கட்டளையை ஏற்ற இருவரும் படையை அழைத்து கொண்டு வனத்தை நோக்கிச் சென்றனர். இருவரும் வனத்திற்குள் செல்ல அங்கு புஷ்கல், சத்ருகணன் மற்றும் அனுமான் மூவரின் கைகளும் கட்டப்பட்டு மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. அவர்களின் அருகில் இரண்டு அழகிய பாலகர்கள் கையில் வில்லுடன் நின்று கொண்டிருந்தனர். ஒரு நொடி அவர்கள் இருவரையும் பார்த்தவுடன் பரதன் மற்றும் லக்ஷ்மணனுக்கு ஆச்சரியம் தோன்றியது. இந்த இரண்டு சிறிய பாலகர்களா நமது வீர சத்ருகனையும் இலங்கையை எரித்த அனுமானையும் கட்டி போட்டிருப்பது என்று தோன்றியது. அவர்களின் கண்களை அவர்களாலேயே நம்ப முடியவில்லை. என்ன, நாம் காண்பது கனவா என்று பரதனிடம் கேட்டான் லக்ஷ்மணன். இல்லை லக்ஷ்மணா, இது கனவு இல்லை. இந்த மிகச் சிறிய அழகிய பாலகர்கள்தான் நமது அயோத்தியாவின் படையை துவம்சம் செய்தது. இத்தனை சிறியவர்களாக இருக்கிறார்கள், மிகவும் அழகிய தோற்றம் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களின் முகத்தில் சிறிதளவும் பயமில்லை என்றவன் நேராக லவன் மற்றும் குசனிடம் பேச ஆரம்பித்தான். பாலகர்களே, நீங்கள் இருவரும் மிக பெரிய வீரர்கள். உங்கள் இருவரின் வீரத்தைக் கண்டு என் மனம் மகிழ்ச்சி கொள்கிறது. நீங்கள் எதற்காக இந்த காட்டில் கஷ்டப்பட வேண்டும்? எதற்காக எங்களுடன் சண்டையிட வேண்டும்? எங்களோடு நட்பு கொள்ளுங்கள். நான் உங்களை அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரரிடம் அழைத்துச் செல்கிறேன். அவர் வீரத்தை மதிப்பவர். நீங்கள் அயோத்தியாவில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழலாம். புதிய புதிய ஆடைகளை வாங்கி அணிந்து கொள்ளலாம். பலவிதமான உணவு பண்டங்களை உண்ணலாம். உங்கள் தாய் தந்தையரையும் உங்களோடு அழைத்து வாருங்கள். அவர்களும் அங்கே மகிழ்ச்சியாக வாழலாம். எங்களோடு நட்பு கொள்ளுங்கள் என்று பரதன் கூற, நாங்கள் இந்த காட்டிலேயே மகிழ்ச்சியாக தான் வாழ்கிறோம். எங்களுக்கு புதிய புதிய ஆடைகளின் மீதும் பொருட்களின் மீதும் உணவு பண்டங்களின் மீதும் சிறிதும் நாட்டமில்லை. உங்களுக்கு இவர்களை விடுவிக்க வேண்டுமென்றால் எங்களோடு சண்டையிடுங்கள். சண்டையிட்டு வென்று அழைத்துச் செல்லுங்கள். இங்கு உங்களின் பேச்சிற்கு எந்த வேலையும் இல்லை என்று குசன் கூறினான். குசனின் பதிலை கேட்ட பரதன் புரிந்து கொண்டான், சண்டையிடாமல் இவர்களை விடுவிக்க இயலாது என்று. இந்த சிறுவர்கள் வீரத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்டான். இந்த நிலையில் லக்ஷ்மணனுக்கு கோபம் வந்தது. லக்ஷ்மணன் தனது வில்லினை எடுக்க அதை பார்த்து குஷன் அவனை நோக்கி தனது அம்பினை செலுத்த ஆரம்பித்தான். இருவருக்குள்ளும் சண்டை ஆரம்பமானது. ஒருபுறம் லக்ஷ்மணன் மற்றும் பரதன், மற்றொரு புறம் லவன் மற்றும் குசன் என சண்டை ஆரம்பமானது. அம்புகள் மீண்டும் மழையாக பொழியத் தொடங்கின.